வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி. ஸோ இந்த மாதமும் அஹ், எல்லாருக்கும் சீரும் சிறப்பான சந்தோஷமான மாதமா அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்களை பற்றி அஹ், மஞ்சு வாரியர் மேம் அவர்கள், கேரளால இவங்க தான் லேடி சூப்பர் ஸ்டாரு. இவங்களுடைய நடிப்பு அது அந்த பட்டத்துக்கு அஹ், அவங்களுடைய திறமை மூலம் அந்த பட்டத்தை எடுத்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அஹ் பொறுத்த பொதுவாக வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஆஹ் ஒரே ஒரு superstar தான், அது தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் தான். பட் ஃபீமேல் ஆர்டிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு ஒரு லேடி superstar வந்து இருப்பார்கள். இது என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். அந்த ரீதியில் வந்து கேரளாவை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் lady superstar Manju Warrier ma'am அவர்கள். ஸோ அவங்க வந்து நம்ம தலைவரை பற்றியும் தலைவரோட படத்தை பற்றி கேட்கக்குள்ள அவங்க பண்ண விடயம் இருக்கு பாருங்க. இந்த தலைவர் fan boy moment, fan girl moment அப்படின்னு வாங்கல. எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாலும் rajini அப்படின்னு ஒரு பேரை சொன்னா அவங்களுக்குள்ள ஒரு வைப்ஸ் ஒன்று வர பாருங்க. அதை எக்ஸாக்ட்லி பார்க்க முடிஞ்சது. பல தலைவர் ரசிகர்கள் பார்த்திருப்பீங்க. ஸோ அதை பற்றி ஒரு அப்டேட் உண்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா துஷாரா விஜயன் மேம் அவர்கள், அப்புறம் அபிராமி மேம் அவர்கள் அவங்க தலைவர் படத்தை பற்றி சொன்ன விடயம். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த bigg boss Tamil அப்படின்னு இருக்குல்ல, அந்த வீடியோ வந்து நேத்து தான் பார்த்தேன். ஆயிஷா அவர்கள் அதுல ரெண்டு வீடியோ நோட் பண்ணியிருக்கேன் மக்களே. ஒண்ணு அவங்க சொன்னது, ஓஹோ அதனாலதான் கமல்ஹாசன் அப்படி பண்ணாரா அப்படின்னு. பல தலைவர் ரசிகர்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. அந்த உண்மை எனக்கே நேற்று தான் புரிஞ்சுது, சரிங்களா? அது என்ன அப்படின்னு கண்டிப்பா வந்து பார்க்கலாம். முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே, அண்ட் அடுத்தது வந்து ஒரு டைரக்டர் தயாரிப்பாளர் தலைவரை பற்றி சொன்ன விடயம், சரிங்களா? இத்தனை விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கிறேன் மக்களே. இந்தியன் சினிமாலேயே ஒரு நடிகர், அவருக்கு அவர் யாருன்னு மக்களுக்கு தெரியாத காலத்திலும் சரி, அவர் வளர்ந்து வர்ற காலத்திலும் சரி, எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தமிழ் சினிமாவோட அந்த சிம்மாசனத்துல ராஜா, ஆ, அதற்கு முதல் இந்த எல்லாருமே நடித்து கொண்டு இருக்கக்குள்ள, இண்டஸ்ட்ரியில இருக்கக்குள்ள ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ள அந்த முதலிடத்தை பிடிச்சு ஷேர்ல ராஜா மாதிரி உட்கார்ந்து அந்த டைம்லும் சரி, இப்ப இந்தியாவிலேயே முதல் நட்சத்திரம், king of Indian cinema, superstar of Indian cinema, superstar of Asian cinema அப்படின்ற அந்த இமேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமும் தன்னுடன் நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் தன்னை டொமினேட் பண்ற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ, இல்ல ஒரு ஃபீமேல் ஆக்ட்ரஸோட இது, உதாரணத்துக்கு சந்திரமுகி, படையப்பா, கபாலி படம் ரெண்டாயிரத்தி பதினாறு டைம்ல அந்த கபாலி படத்துல தலைவரோட ஐ மீன் அந்த கால ஒவ்வொரு காலகட்டமும் தலைவரோட இமேஜ் அதிகரிச்சுக்கொண்டே போகுது, அவரோட ஃபேன் பேஸ் கூடிக்கொண்டே போகுது, சரியா? அப்படி இருக்கக்குள்ள தன்ஷிகா மேம் அவர்கள் அப்பதான் சினிமால ஒரு ஒரு வளர்ந்து வர ஒரு நடிகை. அதுல ஒரு சீன் ஒன்று வரும், தலைவரா வந்து காப்பாத்துற மாதிரி ஒரு சீன் ஒன்று.
அது நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன். பல ரசிகர்கள் கொஞ்ச நேரம் பேசாம இருந்தாங்க. சரியா? இதெல்லாம் எந்த நடிகனுமே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டான். தலைவரால் மட்டும்தான் முடியும். அந்த எண்ணத்தால தான் அவர் இன்றும் சூப்பர் ஸ்டாரா நம்பர் ஒன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கா எவ்வளோ பெரிய நட்சத்திர நட்சத்திரமா இருந்தா கூட rajini என்ற ஒரு பெயர் வந்துட்டுதுன்னா அவருடைய படமோ அவருடைய நடையோ உடையோ ஸ்டைலோ மொமெண்டோ இல்ல அவருடைய என்ட்ரியோ வந்துட்டா எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நாட்டுக்கு பிஎம் சிஎம்மா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு மில்லியன் கணக்கில் இவங்களுக்குன்னே ஒரு ஃபாலோவர்ஸ் ரசிகர்கள் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, rajini என்ற ஒரு பேர் வந்துட்டா அந்த நம்மளை மாதிரி ஒரு ஃபேன் பாய் மாதிரி தலைவா அப்படின்ற அவங்களுக்குள்ள அறியாம ஒரு ரியாலிட்டி ஒன்று அப்படியே வெளிக்காட்டுறாங்க பாருங்க. அதற்கு காரணம் rajini அப்படின்ற ஒரு நல்ல மனிதரோட அந்த நல்ல எண்ணம் தான். எப்பயுமே இந்த பணத்தை விட அதிகார பலத்தை விட நல்ல மனசுக்கு வந்து பவர் அதிகம். அது கடவுளுக்கு ஈக்குவல், தலைவர் அந்த ரகம். ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள மஞ்சு வாரியர் மேம் அவர்கள் வேட்டையன் படத்துல நடிக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். இன்று தான் ஒரு அப்டேட் வந்தது, தலைவரோட ஜோடி ஒய்ஃப் இவங்க தான் அப்படின்னு. வேற மாதிரி இல்லை. ஆக்சுவலா மஞ்சு வாரியர் மேம் அவர்களை நான் அசுரன் படத்துல அவங்களோட நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மேக்கப் எல்லாமே நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பல மொழிகளில் ரீமேக் ஆயிருக்கு. அதுல இவங்களோட ரோலை போட்டவங்க செட்டில் மேக்கப் போட்டுட்டு தான் நடிச்சாங்க. ஸோ அதனால தான் இவங்களை வந்து கேரளால லேடி superstar அப்படின்றாங்க. நடிப்பின் மூலம் முன்னுக்கு வந்தவங்க. அவங்களுடைய ரியல் லைஃபே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் மஞ்சு வாரியர் மேம் அவர்கள். போராடி இப்போ கூட அந்த அவங்க அவங்க சொந்த காலில் நிற்கிறாங்க பாருங்க, சல்யூட். ஸோ அப்போ அவங்க கிட்ட தலைவரை பத்தி கேட்கக்குள்ள அவங்க அந்த மோமெண்ட் இருக்கு பாருங்க பார்க்கக்குள்ள. இப்ப நான் தலைவரை பத்தி பேசக்குள்ள எப்படி எக்ஸைட்மெண்ட் ஆவேன், எப்படி ஹாப்பி ஆகணும், அப்ப அவங்களும் அதே மாதிரி அந்த தலைவர் ஸ்டைல பண்ணி தலைவரோட ஒய்ஃபா நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னது இருக்கு வேற மாதிரி. இது மட்டும் இல்லாம வேற பல மலையாள படங்கள் அந்த க ஒரு டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன் அதுக்கு முதல் கொஞ்ச காலம் அவங்க நடிக்காம இருந்தாங்க. அப்ப வந்து அவங்க கிட்ட சில ஒரு ஆர்டிக்கல் ஒன்று பார்த்தேன். என்னுடைய மலையாளத்தில் இருக்க நண்பர்களோட பேசக்குள்ள இது வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ மஞ்சு வாரியர் மேம் அவர்கள்ட்ட அப்ப கேட்டது, நீங்க திரும்ப நடிக்க வந்தீங்கன்னா யார் கூட நடிக்கணும், இல்ல யார் கூட நடிக்கிறத மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னுக்குள்ள தலைவர் superstar என்ற பேரை சொல்லியிருப்பாங்க. இப்ப அவங்க அப்ப நினைச்சு பாருங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்நாள் ஆசையா இருந்துச்சு, ஒரு ஒரு கரியர் கம்ப்ளீட்டட் அப்படின்னா இவர் கூட நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை நிறைவேறணும்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும். எக்ஸாக்ட்லி அந்த மூமெண்ட் வந்து அவங்க அந்த பேசக்குள்ள அவங்களுடைய ஒரு வீடியோல அவங்க சொல்லக்குள்ள பார்க்க முடிஞ்சுது, வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ வேட்டையன் படத்துல தலைவருக்கு ஜோடி ஒய்ஃப் வந்து மஞ்சு வாரியர் மேம் அவர்கள். பொதுவாக தலைவர் அவர்களுடைய படத்துல ஃபீமேல் ஆக்ட்ரஸுக்கான கேரக்டர் அழகா இருக்கும், அவங்களுக்கான காட்சிகளும் வந்து நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாம டைரக்டர் அவர்கள் ஜெய்பீம் படம் பார்த்துருப்போம், எல்லா கேரக்டரும் செதுக்கி இருப்பாரு. ஸோ வேட்டையன் ஒரு மாஸ்டர் பீஸா வர இருக்கு, சரிங்களா?
இது தவிர்த்து இந்த படத்துல வந்து நிறைய ஃபீமேல் ஆக்ட்ரஸ் நடிக்கிறாங்க. அபிராமி மேம் அவர்கள் அவங்க கூட ரீசெண்டாக அவங்களோட டப்பிங் ஒர்க் முடிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் தலைவர் படத்துல நடிக்கிற அந்த எக்ஸைட்மெண்ட் அவங்க சொல்லியிருந்த விதம். அப்புறம் துஷாரா விஜயன் அவர்கள் இந்த துர்கா ராயன் படம் இதுக்கே இப்படி நான் எப்படி கண்ணா வேட்டையன்ல நான் பண்ணியிருக்கேன் பாருங்க, தலைவர் படத்துல நடிச்சிருக்கேன்னு அவங்க சொன்ன விதம். இன்னொருத்தங்க தான் இன்னும் சொல்லல, யாரு இந்த இறுதி சுற்றுல நடிச்சாங்கல்ல அவங்களோட பேர் எனக்கு வரையில. ஸோ அப்படி தலைவரோட நடிச்சதையே பல பேர் வந்து ஒரு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்காங்க. இது தலைவரோட வேட்டையன் படம் தொடர்பான அப்டேட், சரிங்களா? சரி, இப்ப படத்தோட வேலைகள் எல்லாம் பேக் டு பேக் வருது அப்படின்னா என்ன மீனிங், படம் வரப்போகுது அப்படி என்பதுதான். ஸோ எனக்கும் வந்து தெரிஞ்ச வகையில விசாரிச்ச வரையில சில தகவல்கள் ஸ்ட்ராங்கா வருது என்ன அப்படின்னா அக்டோபர் மாதம் ரிலீஸ் அப்படி என்பது, சரிங்களா? அதிலும் சில தகவல்கள் பத்தாம் தேதி, I think ஆயுத பூஜை அப்படின்னு நினைக்கிறேன், பத்தாம் தேதி அப்படின்றத சொல்லிக்கொண்டு தான் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா தீபாவளி அப்படின்றாங்க, சரிங்களா? ஸோ ஷுவரா சொல்ல முடியல, பட் இப்போ வரைக்கும் பத்தாம் தேதி வெளியிடுவதற்கான வேலைகள் மும்முரமாக அதிரடியாக நடந்து கொண்டிருப்பதாகத்தான் தகவல்கள். வெறித்தனம், சரிங்களா? ஓகே, சரி, இப்படி இருக்கக்குள்ள தலைவரை பற்றி ஒரு பேஜ் ஒன்று நினைச்சு பாருங்க மக்களே. இப்ப ஒரு ஒரு தயாரிப்பாளர், ஒரு டைரக்டர் அவர்கள் திருமலை சார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, நீங்க நடிகர்கள் வந்து rajini சாரை ஃபாலோ பண்ணுங்க, தலைவரை ஃபாலோ பண்ணுங்க, superstar ஐ ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா அவருடைய இமேஜ் வேற மாதிரி, சரிங்களா? தலைவரோட இது இத்தனை வருஷத்துலையும் தலைவர் வந்து அவருடைய படத்து அந்த ஒரு படம் நடிக்கிறாருன்னா நம்ம ஒரு நம்ம பிள்ளைய எப்படி வளர்த்தெடுப்போம், அந்த அது குழந்தை பிறந்ததுல இருந்து அது எழுந்து ஒரு அந்த சொந்த காலில் நடக்கிற வரைக்கும் ஸ்பெஷலி தாய் தகப்பனோட அக்கறை வந்து வேற மாதிரி இருக்கும், சரிங்களா? கண்ணும் கருத்துமா இருக்கும் பண்ணுவாங்கல்ல. தலைவர் ஒரு படத்துல கமிட் ஆயிட்டாருன்னா அப்படித்தான் அவர் பார்த்துக்குவாரு. அந்த படத்தோட ஆரம்பத்திலிருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மூணு நாலு நாள் அந்த சக்சஸ் அப்படின்ற வரைக்கும் அவர் எப்பயுமே கண்ணும் கருத்துமா தான் இருப்பார். ஆனா அதற்கு முதல் அதோட வெற்றி என்ற வரைக்கும் அவருடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். அவ்வளோ அக்கறையா இருப்பாரு. அவர் எந்த ப்ரொமோஷனுக்கும் எந்த ஆடியோ லான்ச்சோ எந்த இதுக்கோ அவர் நடித்த படங்களோட இதுக்கு அவர் மிஸ் பண்ணதே இல்லை. காரணம், காசு போட்டவங்க நல்லதை அடையணும், நம்மளை வச்சு படம் எடுத்தவங்க ஒரு அவங்களுக்கு வந்து நம்மளால எந்த விதமான நஷ்டம் வந்துடக்கூடாதுன்றது முதன்மையான ஒரு எண்ணம், சரிங்களா? இன்னொன்று தொழில் பக்தி. தன் தொழிலை நேசிப்பவன் தன் தொழிலுக்கு நேசிப்ப உண்மையா இருப்பவன் தோத்து போனதா சரித்திரமே இல்லை. அதுக்கு உதாரண தலைவர். அப்ப அந்த ரீதியில திருமலை சார் அவர்கள் வந்து நமக்கு தொழில் ரொமான்ஸ் தான் ஒரு படம், அதுல ஏதோ ஒன்று இதுல அசோக் செல்வன் பிரதர் அவர்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அங்கேயும் தலைவர் தான் ஒரு பாடம். சரியா? இது உலகறிஞ்ச உண்மை. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் வளர்ந்து வருகிற நடிகர்கள் நடிகர்களும் சரி, இண்டஸ்ட்ரியில இருப்பவர்களும் சரி, யாரை ரோல் மாடலா வச்சிருப்பாங்க, யாரை இன்ஸ்பிரேஷனா வச்சிருப்பாங்க, யாரை ஒரு பாடமா படிப்பாங்க அப்படின்னா அது தலைவர் rajinikanth சார் அவர்கள் தான். அது இப்ப நேத்தோ முந்த நாளோ நடந்த நிகழ்வின் மூலமும் வெளிப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது வந்து தலைவரோட சினிமாக்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து நம்ம ஆயிஷா அவர்கள் பிக் பாஸ் சிக்ஸ் தமிழுக்கு போயிருப்பாங்க. சத்யா ஹீரோ சீரியல் ஹீரோயின். ஸோ அவங்க பிக் பாஸ் சிக்ஸுக்கு போயிருப்பாங்க. அப்போ அங்கே போன போட்டியாளர்களாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டியாளர் தான் ஆயிஷா அவர்கள். சரிங்களா? ஆனால் ஆரம்பத்திலிருந்து நம்ம கமல்ஹாசன் அவர்கள் ஆயிஷாவை வேற மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருப்பாரு. பிக் பாஸ் தொடர்ச்சியா ஒவ்வொரு சீசன் பார்ப்பவர்களுக்கும் புரியும் நான் சொல்றதோட உண்மை என்னன்னு. சரிங்களா? ஒவ்வொரு சீசனுமே யாரையாவது ஒருத்தர்ட்ட முறைச்சு கொண்டிருப்பார். சீசன் செவன்ல பிரதீப், சீசன் சிக்ஸ்ல வந்து ஆயிஷா, ஜனனி, அசீம், சீசன் ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சிபி, அப்புறம் இன்னொருத்தங்க ஞாபகம் வரையில பேரு, இவங்க சிங்கப்பூர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்தாங்க, பேர் ஞாபகம் வரையில. அப்புறம் சீசன் ஃபோர்ல பாலாஜி முருகதாஸ், சீசன் த்ரீ மதுமிதா, அப்புறம் வந்து கவின், லாஸ்லியா, அப்புறம் season two Mumtaz, season one Oviya. இவங்க கிட்ட நீங்க அங்க பாக்கிக்குள்ள ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர் போயிருந்தாலும் இவங்க கிட்ட அவருடைய அந்த ஒரு மக்களே, இப்ப பிக் பாஸுக்குள்ள நம்ம இருக்கோம் அப்படின்னா அங்க போனும் இல்லை, இன்டர்நெட்டும் இல்லை, வெளியில என்ன நடக்குன்னே தெரியாது. அப்ப வெளியில இருந்து ஒருத்தர் வர்றாரு ஒரு அப்படின்னா அது கமல்ஹாசன் அவர்கள். அப்ப அவர் வந்து வீக்கெண்ட் வந்து நடத்துற ஒரு ஷோ சனிக்கிழமை ஒரு ஒரு ஆறு மணித்தியால நடத்துவார். சரிங்களா? மூணு மணித்தியாலம் சனிக்கிழமைக்கான ஷூட்டிங், மூணு மணித்தியாலம் ஞாயிற்றுக்கிழமைக்கான ஷூட்டிங். அப்ப அவங்களுக்கு நிம்மதி இவர் தான். அப்ப இவர் வந்து சிரிச்சு பேசினா தான் அவங்க ஓஹோ நம்மளை பத்தி நல்ல மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வரும். ஆனா இப்ப நான் சொன்ன பேர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட அந்த சிரிப்பு மிஸ் ஆயிருக்கும், முறைப்பு தான் அதிகமா இருக்கும். அதோட மெயின் காரணம் ஒரு பொதுவான விடயம் என்ன அப்படின்னு தான் நம்ம நேத்து நண்பர்களோட பேசக்குள்ள வெளியில வந்த விடயம், இவங்க எல்லாருமே தீவிரமான தலைவர் வெறியர்கள், வெறித்தனமான தலைவர் ரசிகர்கள். சரியா? எங்கேயும் அவங்களோட இன்டர்வியூக்குள்ள அவங்க சொன்ன பேர் rajini தலைவர் superstar தான். அப்ப நம்ம கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து இந்த சின்ன குழந்தைத்தனமா என்னடா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ இதுதான் ரீசன். ஸோ தலைவர் ரசிகர்களிடம் வந்து பிக் பாஸ்ல அவர் நடந்துக்கிற விதம் இப்படித்தான் இருந்திருக்கு. அது பல விடயங்கள்ல உண்மை வெளியில வந்திருக்கு. சரி, அதை விடுங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள ஆயிஷா அவர்கள் தலைவரை பத்தி சொன்னேன்னா தீவிரமான தலைவர் ரசிகை. கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க தியேட்டர்ல யாருடைய படத்துக்கு வெறித்தனமா விசிலடிச்சு கொண்டாடின சம்பவம் இருக்கான்னா, தலைவர் படம் தலைவர் படம்னா நான் வேற மாதிரி எழுந்து நின்று ஆகுன்னு கத்துவேன், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எங்கும் தலைவர் ஃபேன்ஸ் தான் எல்லா இடமும். அது இப்போ ஆயிஷா அவர்கள் தலைவரை பற்றி சொன்ன ஒரு வீடியோ பார்த்தேன், அதையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஓகே மக்களே, நன்றி.